எல்லாருக்கும் வணக்கங்க. ஆதிச்சபுரம் இட்லி பேசுகிறது. இதை படித்த உடனே என்ன அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன டவுட் வரும்ல, எல்லாத்தையும் இப்போ சரி பண்ணிடுவோம். இந்த ஆதிச்சபுரம் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், மன்னார்குடியிலேருந்து திருத்துறைப்பூண்டி போகிற வழியில் 12வது கிலோமீட்டரில் இருக்குது. அப்படி பார்த்துக்கிட்டே வாங்களேன். இந்த போர்டு வந்துருச்சு. ஒரு 2 வளைவு இருக்கும், நல்ல பெரிய பெண்டு. அதுதான் இந்த ஊரினுடைய அடையாளமாக நான் மனசில் ரொம்ப நாளாக வச்சுருக்கிறேன். இங்கேருந்து போகிறப்ப வலதுகை பக்கம் திரும்பின உடனே அங்கேயே பஸ் ஸ்டாப் இருக்குது. நான் இறங்கிட்டேன். ஒரு கீத்து கோட்டா, அதுதான் ரொம்ப சாதாரணமான ஒரு ஹோட்டல். ரொம்பலாம் கற்பனை பண்ணிடாதீங்க. இன்னும் அடையாளமாக சொல்லணும்னா இதுலேருந்து 1 2 3 பார்த்தீங்கன்னா வரதராஜ பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு எல்லாமே நீங்கள் பார்க்குறீங்க இப்போ. இதுதான். இதுலேருந்து 3வது கடை தான் நம்ம ஹோட்டல். இது ஒரு அடையாளத்துக்கு தான் நான் சொன்னேன். போன உடனே அங்கே ஒருத்தர் டீ போட்டுக்கிட்டு இருந்தார். அவருக்கு வயசு ஒன்று 55 இருக்கலாம். அவர் பாட்டுக்கு அமைதியாக இருந்தோம்னா, வணக்கம் சார் அப்படின்னு நான் சொன்னேன். காலையிலேயே ஒரு 6:30 மணி இருக்கும். வணக்கம் சார்லேயே அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. இல்லை சார், ஓனர் வயல் வரைக்கும் போயிருக்காங்க, இப்போ வந்துடுவாங்க, நீங்கள் உட்காருங்க அப்படின்னு சொன்னார். டீ சாப்பிட்றீங்களான்னாரு. இல்லை இல்லை, டீ எனக்கு வேணாம், நான் இட்லி சாப்பிட தான் வந்திருக்கேன் அப்படின்னு நான் சொல்ல, அப்படி கையை காட்டி வெந்துக்கிட்டு இருக்கு சார், இப்போ எடுத்துருவேன் சார் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு வாழை இலை அப்படி போட்டு தண்ணியை வைக்க, நான் தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே அந்த இட்லி பானையே பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இவர் போனார், திறந்தார். நல்லா பெரிய இட்லி பானை, ஒரு 4 தட்டு. அப்படி அந்த தட்டில் அந்த லேசாக தண்ணி தெளிப்பாங்கல்ல, அதை விட கம்மி தாங்க, ரொம்ப கம்மியாக அப்படி தண்ணியை தெளித்து அப்படி கவுத்தாருங்க. அந்த துணியிலேருந்து இட்லி பிச்சு பிச்சுக்கிட்டு தான் வரும். வீட்டிலலாம் ரொம்ப சிரமப்பட்டு தான் நானே எடுத்துருக்கிறேன். ஆனால் அப்படியே வந்து அழகாக அப்படியே வழுக்கிக்கிட்டு வந்து விழுந்துச்சு. அந்த இட்லிக்கு எங்கேயும் சேதாரம் வந்துடக்கூடாதுன்னு அவ்வளோ அழகாக அதை ஹேண்டில் பண்ணார். அப்படியே அதை ஒவ்வொன்றா எடுத்து ஒரு தட்டு நிறையா, எப்படி பார்த்தாலும் ஒரு 4 தட்டு, ஒரு தட்டுக்கு ஒரு 24 இட்லி வச்சா கூட அது கிட்டத்தட்ட 90 இட்லிக்கு மேலே தாங்க அது. அப்படி அது நிறைய அந்த தட்டோடு கொண்டாந்து என்னக்கிட்ட ஒரு 5 இட்லியை அப்படி இறக்குனாரு. அப்படியே ஆவி பறக்குது. இல்லை போகிறோம் போகிறோம் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இருங்க, சட்னி எல்லாம் உள்ளே வீட்டில் அம்மா தான் செஞ்சிட்டு இருப்பாங்க, ஓனர் அம்மா, நான் உள்ளே போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அவர் சொல்ல, அப்படியே அந்த இட்லியை பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்படியே அந்த வெள்ளை கலரில் அந்த ஆவி பறக்கிறப்ப அப்படியே என்னை பார்த்து கேட்டுச்சு, என்ன ரொம்ப தூரத்துலேருந்து வர்ற மாதிரி தெரியுது அப்படின்னு. இல்லை இல்லை, தஞ்சாவூர்லேருந்து வர்றேன், இட்லி சாப்பிட்ணுன்னு ரொம்ப நாள் இந்த கடையில் ஆசை. யார் சொன்னா அப்படின்னு அது கேட்க, திருத்துறைப்பூண்டி ஏபிசி ஜுவல்லரி. ஆமாம், பன்னீர் சார், அவர் அடிக்கடி இங்கே வருவார், அவர் தான் சொன்னார், என்னை மன்னார்குடிக்கு பார்க்க வர்றப்பெல்லாம் 7:30 மணிக்கு வந்தால் கூட நான் சாப்பிட்டுட்டேன் சாப்பிட்டுட்டேன்னு தான் சொல்லுவார். உங்கள் கடையை தான் அவர் சொல்லுவார். ஆமாம் ஆமாம், ரைட் ரைட்டு. அதுக்குள்ளே சட்னி வந்துருச்சு. அந்த வாளியை பிடிச்சிருக்கிறப்ப அந்த கரண்டியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு கெட்டி சட்னி இருந்துச்சு. ஒரு சிவப்பு மிளகா தான் வச்சு அரைச்சிருக்காங்க. அந்த கெட்டி சட்னி அந்த இட்லிக்கு பக்கத்தில் வச்சு தண்ணி சட்னி அது மேலே அப்படி ஊற்ற, பக்கத்துலேயே ஒரு சாம்பார் வாளி. சாம்பாரே அப்படியே அதை அப்படி காலையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த சாம்பார் அந்த வாளியில் எதுவும் சிதறாமல் அழகாக அப்படியே மிதக்கிறப்ப பார்க்குற காட்சி இருக்குல்ல, அதெல்லாம் பெரிய கொடுப்புனேன். இருங்க சார், காரத்துவையல் அம்மா அரைச்சிட்டு இருக்காங்க, போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அவர் உள்ளே போக, இன்னும் அந்த சட்னி அப்படியே சாப்பிட அது கேட்டுச்சு இட்லி எப்படி இருக்கேண்ணா அப்படின்னு சொல்லி. இல்லை ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி. இப்போ ஒன்று சொல்கிறேங்க, உலகத்திலேயே மாறாதது மாற்றம்னு சொல்லிகிட்டு இருக்கீங்கல்ல ரொம்ப நாளாக. ஆமாம், அது மாதிரி சொல்லாதீங்க, எனக்கு ஒரு ஆல்டர்னேட்டு கண்டுபிடிச்சிட்டு சொல்லுங்க அப்படின்னு இட்லி சொல்ல, எனக்கு புரியல அப்படின்னு. ட்ரம்ப் என்னென்னமோ பண்ணுறாருன்னு சொல்கிறீங்கல்ல, ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிச்சிட்டார்ல, நீங்கள் கூட இப்போ ஏவுகணை எல்லாம் கண்டுபிடிச்சிட்டீங்கல்ல. ஆமாம், ஏஐ அப்படின்னு பெரிய தொழில்நுட்பம்லாம் வளர்ந்துட்டீங்கல்ல. ஆமாம், எனக்கு ஒரு ஆல்டர்னேட்டாக ஒரு ஃபுட்டு ஒன்று கண்டுபிடிச்சிட்டு இட்லியை விட இது சிறப்புன்னு சொல்லிட்டு அதை சொல்லுங்க அப்படின்னு அந்த இட்லி சொல்ல, என்னப்பா இட்லி இப்படியெல்லாம் பேசுது அப்படின்னு சொல்லி தான் மெதுவாக அதுக்குள்ளே கார சட்னி வந்துருச்சு. இந்த கார சட்னியை பார்த்த உடனே எனக்கு அப்படியே நல்லெண்ணெய் தேடும் மனசு, ஐயோ அப்படியே அந்த கார சட்னி மேலே நல்லெண்ணெயை ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு. இந்த இதயம் நல்லெண்ணெயில் இந்த 100 ml பாட்டில் அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த பாட்டிலை வாங்கிட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு மனசு சொன்னிச்சு. ஏன்னா நல்லெண்ணெயெல்லாம் அவங்க ஊற்றி கட்டுப்படி ஆகுது எந்த ஹோட்டலுக்கும். நம்ம வெக்கம்லாம் படக்கூடாதுங்க, எப்போ போனாலும் ஒரு நல்லெண்ணெய் பாட்டிலோடு தான் போகிறது நல்லது நமக்கு இந்த மாதிரி ஹோட்டலில். அப்படி அந்த கார சட்னியை தொட்டு சாப்பிட அப்படியே பக்கத்தில் இட்லி பொடி, அதில் அப்படியே அந்த பூண்டு கடக்கிறதே நல்லா இருந்துச்சு. அப்படி வச்சு சாப்பிட திருப்பி இட்லி கேட்டுச்சு, நான் எத்தனை வருஷமாக இங்கே இருக்கேன்னு தெரியுமா அப்படின்னுச்சு. தெரியாதுப்பா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்க. 60 வருஷத்துக்கு மேலே இருக்கேன். நம்ம ஓனர் இப்போ இருக்கார்ல, அவரோட அப்பா தங்கவேல் தான் என்ன ஆரம்பித்தார். அப்போ அந்த அம்மா தான் எல்லாமே செய்வாங்க. இப்போ எங்கள் ஓனர் பேர் வந்து கலைச்செல்லன்னு பேர். அவர் கலைன்னு தான் இந்த ஊரே சொல்லும். ரொம்ப நல்ல மனுஷங்க. இப்போ வயலுக்கு போயிருக்காரா, காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் உழைப்பார். இவருக்கு எப்படி சொல்லுவா, அந்த ஒரு பாட்டு ஒன்று சினிமாவில் வரும்ல, மனைவின்னு கூட ஆரம்பிக்கும்ல,
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
இந்த பாட்டா? இந்த பாட்டு தான். அது யாருக்கு பொருந்துதோ இல்லையாங்க, எங்கள் ஓனருக்கு நல்லா பொருந்தும். இந்த சட்னி சாம்பார் என்ன அரைக்கிறாங்கல்ல இந்த மாவு எல்லாமே அந்த அம்மா தாங்க. மதுக்கூரை அவங்களுக்கு கடைக்குள்ளெல்லாம் வரவே மாட்டாங்கங்க, ரொம்ப அமைதியானவங்க.
என்னை இத்தனை வருஷத்தில் கலர் மாறினா கூட அவங்க மனசு சங்கடப்பட்டுரும், மூஞ்செல்லாம் வாடிடும். என்னை அப்படியே வெள்ளை கலராக பார்த்துப்பாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் இட்லி ஏன் பொத்துன்னு உளுந்தேன்னு நீங்கள் யோசிச்சிங்கல்ல, அதுக்கெல்லாம் காரணம் அவங்க தாங்க. மாவு அப்படி அரைப்பாங்க அவங்க. அப்படி அந்த உப்பை போட்டு கரைக்கிறதுன்னு ஒன்று சொல்லுவாங்கள்ல, அந்த புளிக்கிறதுக்கு, அதுலேருந்து ஒரு 6-7 மணி நேரம் ஆகணும்ல. அந்த கைப்பக்குவம் அவங்கள்ட்ட மனசுலேருந்து வருங்க. அவங்களாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்க அப்படின்னு சொல்கிறப்பயே நான் நிமிந்து அந்த கொட்டகையை மேலே பார்க்க, மேலெல்லாம் ரொம்ப பார்க்காதீங்க, கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். 2-3 வாட்டி ஐயா வேலை பார்க்கணும் வேலை பார்க்கணும்னு சொல்கிறப்ப நான் தான் சொன்னேன், ஐயா எல்லாரும் என்னை பார்க்க தான் வர்றாங்க, நான் நல்லா இருக்கேன், இப்போ பிள்ளைங்கெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கு, ஏன்னா பையன் பிஇ படிக்கிறான், பொண்ணும் பார்த்தீங்கன்னா டிகிரி எல்லாம் படிச்சுட்டு இருக்கு, செலவை இழுத்துக்காதீங்க அப்படின்னு நான் சொல்ல. அப்போனா நான் ஒரு 6 மாதம் கழித்து தட்டி விட்டுட்டேன், அதுதான் சரின்னு சொல்லி, நீங்கள் வேணால் பாருங்கள், பொங்க கழித்து ஐயா நல்லா வேலை பார்த்துருவாங்க அப்படின்னு இட்லி சொல்ல நான் கேட்டேன். உடனே பையன் பிஇன்னொன்னே பையன் இந்த தொழிலுக்கு வருவாரா அப்படின்னு சொல்லி எனக்குமே அந்த டவுட் இருந்துச்சு. ஒரு நாள் அவர் நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருக்கப்ப அவர் இப்படி தான் சொன்னார், பையன் ஆசைப்பட்டா வரட்டுங்க, இந்த தொழில் இருக்குல்ல எங்கள் அப்பா ஆரம்பித்தது, என்னால் கடைக்கு வராமே இருக்க முடியாது. தீபாவளி அன்னைக்கு எங்கள் ஓனர் கடை திறந்தாருங்க, உங்களால் நம்ப முடியுமா அப்படின்னு தான் அந்த இட்லி என்னை கேட்டுச்சு. அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அதுக்குள்ளே ஓனர் வர அந்த லேட் ஆகிட்டுல ஒரு 10 நிமிஷம், அதுக்கே அத்தனை வாட்டி கோச்சிக்காதீங்க கோச்சிக்காதீங்கன்னு அவர் சொல்ல, அந்த சட்னியை பற்றி பேசுகிறதா, இல்லை அந்த பூண்டு இட்லி பொடியை பற்றி பேசுகிறதா, சாம்பாரை பற்றி பேசுகிறதா, இட்லியை பற்றி பேசுகிறதா, எதை பற்றி பேசுறது, எல்லாத்த விட அவர் பேச பேச நிறைவாக இருந்துச்சு. அவர்கிட்ட ஒரு ஏக்கம் இல்லை, புலம்பல் இல்லை, இந்த ஊர் சரியில்லை அது சரியில்லை எதுவுமே இல்லைங்க. ஓரளவுக்கு எங்கள் அப்பா கொஞ்சம் நிலம்லாம் கொடுத்துட்டு போயிருந்தார். ஒரு 10 ஏக்கர் 15 ஏக்கர் இருக்கும், அதை நான் பத்திரமா வச்சுருக்கேன். பையன் வரைக்கும் வயலுக்கு வருவான். எங்கள் வீட்டுக்காரங்க ரொம்ப அமைதி இல்லை, இட்லி இப்போ தான் சொன்னுச்சுன்னு நான் சொல்ல முடியாதுல்ல, அதையும் கேட்டுக்கிட்டேன். எல்லாமே அவங்க தான் எனக்கு செய்வாங்க. அதனால் வீடியோ இப்போ எடுக்க வேண்டாம், நான் தட்டிடுவேன் அப்படின்னு புதுக்கடை போட்டோன்னு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு தான் அவர் சொன்னார். இருந்தாலும் எனக்கு இதே இந்த ஃபீல்டு, நான் 60 வருஷத்துக்கு கடை, இதே ஃபீல்டில் போய் நீங்கள் அங்கே சாப்பிடணும். நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இட்லினா ஒன்றும் சாதாரணமாக தள்ளி வச்சிட முடியாது. மத்தியானம் என்னன்னு கேட்டேன். நான் அந்த வெரைட்டி ரைஸ்ன்னு இந்த சாம்பார் சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம்லாம் அப்படின்னா என்ன விலை அப்படின்னு கேட்டேன். 30 ரூபா அப்படின்னாரு. எனக்கு அப்படியே மனசெல்லாம் எப்படிப்பா கட்டுப்படி ஆகும் அப்படின்னு சொல்லி இட்லியே பார்த்தீங்கன்னா கேட்டேன் அதுக்கிட்ட, உன்னை என்ன விலைக்கு ஆரம்பித்தாங்க ஞாபகம் இருக்கான்னு. தங்க விலையை நான் 5 பைசாக்கு விற்றாரு. சரி, இவர் 7 ரூபாயா 8 ரூபாயான்னு எனக்கே தெரியலங்க. எங்கள் மனுஷன் ரொம்பலாம் ஆசைப்பட மாட்டார். மெட்ராஸ்லலாம் என்னை வச்சுக்கிட்டு பெருசாக விற்கிறாங்கன்னு தான் சொன்னாங்க அப்படின்னாரு. அதெல்லாம் நீ காதில் வாங்கிக்காதப்பா அப்படின்னு அதுக்கிட்ட சொல்ல, இந்த இட்லியை ஒரு தொழிலாக பண்ணாமல் அவர் உயிர் மூச்சை அவர் நினைக்கிறாரு. அந்த குடும்பமே இதற்காக உழைக்குது. எல்லா இடத்துலையும் அன்பு நிறைஞ்சிருக்கு அந்த கடையில். இதுதான் நான் பார்த்தது. என்னைக்காவது இந்த வேளாங்கண்ணி எல்லாம் போகிறீங்கல்ல, அப்போ மன்னாருடைய தாண்டி ஆதிச்சபுரத்தில் வண்டியை நிறுத்தி நீங்கள் சாப்பிட்லாம். ராத்திரியும் உண்டா, 6:30 மணிலேருந்து ராத்திரி 9 மணிக்கெலாம் தீந்துடும், 9:30க்கு கூட இருக்கும். அப்பையும் இட்லி தான் என்கிட்ட ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு அவர் சொல்ல, அப்படியே அந்த இட்லி என்னையே பார்க்க, நான் அதையே பார்க்க, நாங்கள் ரெண்டு பேரும் அந்த பிரிஞ்ச காட்சி இருக்குல்ல, முடிஞ்சிச்சுன்னா எடிட்டு சார் இதுக்கு ஒரு மியூசிக் போடுங்க. ரொம்ப நாளைக்கு கலைச்செல்வன் சார் நீங்கள் நல்லா இருக்கணும்.
செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம். கையும் காலும் தான் உதவி கொண்ட கடமைதான் நமக்கு பதவி. கையும் காலும் தான் உதவி கொண்ட கடமைதான் நமக்கு பதவி. செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமக்கு செல்வம். செய்யும் தொழிலே தெய்வம்.
உங்கள் குடும்பமே நல்லா இருக்கும். நன்றிங்க.
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.